தூத்துக்குடி வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலையில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க வலியுறுத்தி நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்பட்டுள்ளதால் ஆயிரக்கணக்கானோர் வேலை இழந்து தவித்து வருகின்றனர். மூடப்பட்டுள்ள தொழிற்சாலைகளை திறக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு அமைப்பினர் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஸ்டெர்லைட் ஆலை உள்ளிட்ட பல்வேறு தொழிற்சாலைகளை திறக்க வலியுறுத்தினர். புதிதாக திறக்கப்பட்ட வின்ஃபாஸ்ட் கார் தொழிற்சாலையில் உள்ளூர் இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கவும் கோரிக்கை விடுத்தனர்.
படிச்சு படிச்சு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்கன்னு சொல்றது என்ன காரணம்னா, சமூக ஒழுங்கு கெட்டு போகாம இருக்கிறதுக்காக. அது அந்த வயசு அவங்களுக்கு அந்த வயசுல அவங்க சரியான பாதையை நாட்டி நோக்கி அவங்கள மடைமாற்றி விட்டோம்னா அவங்க சமூகத்திற்கு சமூகத்திற்கு தேவையான காரியங்களை ஆற்றக்கூடியவங்களும் அவங்க இருப்பாங்கிறது தான் எங்களுடைய முக்கியம். அதை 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 ஒன்ன கருத்தில் கொண்டுதான் நாங்க எல்லாருமே இங்க வழக்கறிஞர்கள் பூராம ஒன்றாக கூடியிருக்கோம். ஆக ஆகவே அரசாங்கம் இதை முக்கியமா கருத்தில் கொண்டு ஒரு இளைஞர்கள் சமூகத்திற்கு தேவையான மனிதர்களாக உருவா உருவாவதற்கு உரிய நடவடிக்கை எடுத்து மூடியிருக்கும் அத்தனை ஆலைகளையும் மறுசீரமைத்து திறந்து ஐயா என்ன அதுக்குண்டான ஒழுங்குமுறைகளை வேணுமானால் நீங்கள் மறுதிருத்தம் செய்து கொள்ளுங்கள். ஆக ஆனால் செய்ய வேண்டியது மீண்டும் அனைத்து ஆலைகளையும் திறக்க வேண்டும். தொடர்ந்து இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும். தூத்துக்குடி இன்னைக்கு கஞ்சாவுல நம்பர் ஒன்னு சிட்டியா இருக்கு. ரொம்ப கேட்கறதுக்கே வருத்தமா இருக்கு. சின்ன பசங்க வண்டியில எல்லாம் கொடுக்க மறுக்க போனா கேட்க முடியல, கேட்க முடியல. ஏன்னு கேட்டா அவ்வளவு பேரும் கஞ்சா. காரணம் அவனுடைய திறமை வேறு பக்கம் மடைமாற்றப்படுகிறது. நம்ம என்ன செய்யணும்? ஒழுங்குபடுத்தி அவனை ஒரு சமூகத்துல உள்ள சம மனிதன் சமூக ஒழுங்கு அவனை மனுஷனாக்கிறதுக்கு உண்டான வேலையை அரசாங்கம் செய்யணும். அதுக்காகத்தான் நாங்க போராடிட்டு இருக்கோம். அவனுக்குன்னு ஒரு வேலை இருந்துட்டு அவனுடைய சிந்தனை வேற பக்கம் போக கூட கிடையாது. அதனால அரசாங்கம் இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு மூடி இருக்கிற எத்தனை ஆலைகளோ பஞ்சாலைகளோ அல்லது கெமிக்கல்ஸோ ஏதோ அல்லது கார்னெட் கம்பெனியோ, குறிப்பாக ஸ்டெர்லைட், குறிப்பா ஸ்டெர்லைட் ஏன் வலியுறுத்தி சொல்றேன்னா, ஐந்தாயிரம் நேரடி தொழிலாளர்களும் அதை சார்ந்து இருபத்தைந்தாயிரம் மறைமுக தொழிலாளர்களும் ஸ்டெர்லைட் மூலமா பயன்பெற்று வந்தாங்க.